இவர்தான் விவசாயி சத்தியமூர்த்தி. டிகிரி முடிச்சு அண்ணனோட விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருந்த போது இவர் பங்கு வயல்ல இவர் மூடாம வச்ச ஆழ்துளை கிணத்துல சின்ன வயசு தங்கச்சி பேச்சியம்மா இறந்து போனதால மனசு தாங்காம தெள்ளார் கிராமத்தை விட்டு வெளியேறினார். ஊர் ஊரா சுத்தி பல வேலைகளை பார்த்தும் மனசு பிடிக்காம எஸ்ஆர் பட்டினம் கிராமத்துக்கு வந்து சேர்ந்தார். இவர் முன்னோருக்கு சொந்தமான இடத்த ரிலேஷக்காரங்க ஆக்கிரமிச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து அந்த இடத்த மீட்டு முழுக்காடா இருந்த பூமியை நெல்லு விளையிற பூமியா மாத்தினாரு. ஒரு பக்கம் சிறப்பா வாழ்ந்தாலும் அடுக்கடுக்கா சில துன்பங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. சின்ன வயசுலயே இரண்டாவது மகனை கடத்திட்டு போனாங்க. ஜமீன் காட்டுக்குள்ள குடிச்சிட்டு வவாக்கறி சாப்பிட்டு இறந்து போனவங்கள இவர் தான் கொன்னாருன்னு குற்றம் சாட்டினாங்க. விவசாயம் பார்த்து வந்த மூத்த மகனை குடிக்க அடிமையாக்கி ஊரை விட்டு போக வச்சாங்க. இதெல்லாம் சமாளிச்சு வெற்றி பெற்றாரா? இதுதான் கதை. பாப்போமா?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எப்பயும் போல இந்த விநாயகர் சதுர்த்தி விழா வருது, அதுக்கு நீங்க நல்லபடியா பாடி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுங்க ஐயா.
அதுக்கு என்னங்கய்யா, நீங்க சொன்னா தட்டுவனா?
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம்.
நன்றி ஐயா.
ஐயா வாங்கய்யா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஐயா?
நான் வரேன்.
ஐயா ஐயா வாங்கய்யா. ஐயா வாங்கய்யா. ஐயா பாம்பு கடிச்சிருச்சுங்கய்யா. ஐயா வந்து பாருங்கய்யா.
என்ன நடந்துச்சு?
ஐயா, மாரிமுத்த பாம்பு கடிச்சிச்சுங்க ஐயா.
காலையில் எங்கேயா போனா?
மேட்டுக்கம்ம பக்கம் புதையல் தேடி போனாருங்கய்யா. அங்க காலையில பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயா
எங்க இருந்து ஐயா தூக்கிட்டு வந்தீங்க?
மேட்டுக்கம்மா பக்கத்துல இருந்தா ஐயா.
அதனால எனக்கு தெரியாதா? நாத்தடிக்கு தெரியலையாக்கும்.
நான் என்ன பண்ணுவேன்
வயலை வித்துட்டு கம்பெனிக்காரர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு குடிச்சிட்டு வந்திருக்கான். அவனை போய் சொல்றீங்க. தூக்கிட்டு போங்க, நான் பார்க்க மாட்டேன். தூக்கிட்டு போங்க.
ஐயா? காப்பாத்துங்க ஐயா. இனிமே குடிக்காம நான் பாத்துக்கிறேன் ஐயா. என் கூடி இருக்கிற வரைக்கும் உங்களை நான் மறக்க மாட்டேன்யா.
தள்ளுமா தள்ளுமா, உன் தாலியை விட்டு குடிச்சிட்டு வந்தான், ஏத்துக்கிட்ட. வயலை வித்து குடிச்சிட்டு வந்திருக்கான், ஏத்துக்க முடியாதம்மா. தூக்கிட்டு போம்மா, தூக்கிட்டு போம்மா.
ஐயா இப்ப மட்டும் காப்பாத்துங்க ஐயா. எங்க உயிருள்ள வரைக்கும் நாங்க விவசாயத்தை மறக்க மாட்டோம் ஐயா. இது பேச்சு அம்மா மேல சத்தியம் ஐயா. எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா.
அருகிலுள்ள காட்டிலே சீனத்து வௌவாலு சிறுகிருமி இருக்குதப்பா. அறிவு கெட்ட மனிதன் அவன். அதை விரும்பி சாப்பிடவே இருமி இருமி சாவானே. கலங்காதே, மூலிகையாய் நான் வருவேன், முடிந்தவரை காத்திடப்பா.
சரிம்மா, சரி சரி விடுமா. போய் கண்ணம்மா வீட்டில் இருப்பா, அந்த மூலிகை போய் வாங்கிட்டு வாம்மா போ. சரி, மூஞ்சி கழுவி தூக்கிட்டு போங்கய்யா. முகத்தை கழுவி தூக்கிட்டு போங்க.
ஏ பாத்து பாத்து
போங்கம்மா, போய் மூலிகை போய் வாங்கிட்டு வாம்மா.
பார்த்து.
பார்த்து.
தூக்குப்பா.
ஒன்றுன்னா வச்சுக்கோம்மா.
இந்தாங்க ஐயா.
பிடிக்கணுமா?
என்னங்க என்னங்க பார்த்து ஐயா, நீங்க நல்லா இருக்கணுங்க ஐயா. என் புருஷனை காப்பாத்துனதுக்கு நன்றிங்க ஐயா.
என்னைய கும்பிடாதம்மா, நான் மனுஷன்தான். உன் மனசுக்குள்ள ஒரு சாமி இருக்கு, அதை கும்பிடு. வயலை நீ நல்லா வேலை செய்ய.
சரிங்க ஐயா,
புதையில இப்போதைக்கு தேட வேண்டாம், வயலில் வேலை செய்ய. பொண்ணு கிடக்கு, கூட்டிகிட்டு போம்மா,
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றியா.
கூட்டிகிட்டு போம்மா. கொஞ்சம் இருமா, பதினாலு நாள் பத்தியமாக இருக்கணும். உடகஞ்சி வச்சு கொடு.
ஆ சரிங்க ஐயா.
மிளகு மஞ்சள் போட்டு ரசம் வச்சு தூக்கலாக வச்சு கொடு.
ஆ சரிங்க ஐயா, அப்படியே செய்யறேன்.
ஆ வீடெல்லாம் மஞ்சள் தண்ணி வேப்பிலை வச்சு தெளித்து வைக்கணும்.
சரிங்க ஐயா.
பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை பக்கத்தில் போகாமல் பார்த்துக்கணும். ஆ குடிக்காமல் பார்த்துக்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரி சரி போம்மா.
ஆ வரேன் ஐயா.
ரெண்டாவது பையன் எங்கேயோ தேடி கிடைக்கலையே, எங்கே இருக்கானு தெரியலையே.